Hi friends, welcome to our channel. கொடைக்கானலுக்கு நாங்கள் ஒரு ஷூட் போயிட்டுருந்தோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து அங்கே உள்ள ஒரு குதிரை வந்துருச்சு. அப்படியே வந்து எல்லாரையும் துரத்த ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் நினைக்கலாம், இல்லை சில பேர் வந்து சொல்லலாம், என்ன வீடியோ எடுக்கிறத விட்டுட்டு போயிட்டு காப்பாற்றலாமே அப்படின்னு. அதை வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அங்கே யாருமே அந்த குதிரையை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அங்கே வளர்க்குறவங்க வந்தாங்க அப்படின்னா அந்த குதிரை ஆட்டோமேட்டிக்காக போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலுமே எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பயமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அது அவ்வளோ ஹைட்டு. ஸோ அந்த மூமெண்ட்ஸை வந்து கேப்சர் பண்ணி வச்சுக்கலாம், நம்ம ஒரு மெமரியை சேவ் பண்ணுறதுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் காட்டலாம் அப்படின்றது தான் இது. இவ்வளோ க்யூட்டாக செல்லமாக ரியாக்ட் பண்ணது இல்லையா, இந்த குதிரையோட நேம் தான் பில்லாவாம்.
தட்டி போட்டுரும், இது பண்ணிடும்.
நீங்கள் விரட்டிடுங்க. ஏ பர்றா.
அது பேர் என்ன?
இவ்வளோ நேரம் அந்த குதிரையை கொஞ்சம் தள்ளி போக சொல்கிறதுக்கு அங்கே இருந்த எல்லாருக்குமே பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் திடீர்னு இந்த பாட்டி பாருங்கள், வந்ததுமே வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக அதை பற்றி யோசிக்காமல் பயப்படாமல் ஒரு குழந்தைய பார்க்குறது மாதிரி அப்படியே அவங்க பண்ணாங்க. அவங்க பண்ணது ரொம்பவே எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு.
நீங்கள் ஏக்கா நீங்கள் ஏக்கா நீங்கள் அடைச்சி விட்ருங்க.
பண்டல் பூவாக இருக்கிறாங்க.
இங்கே இருக்கு சார், உள்ள ரூம் இருக்கு சார். ரூம் அது நைட் வந்து பசி சாப்பிட்டுட்டு உள்ளே போய் தூங்குவோம். அதுதான் இப்போ அடைச்சி போட சொல்கிறேன். இல்லை இல்லை, இப்போ அடைச்சி வாய்ப்பு இருக்காது.
என்ன இருந்தாலும் அந்த பாட்டிக்கு உள்ள தைரியத்தை பாருங்கள்.
பில்லா ஈஸியாக விரட்டினா எப்படி இருக்கும்?
போஸ் கொடுக்குது. எங்கெங்க போய் ஒளியறதுன்னு.
ஒரு வழியாக குதிரையும் வேறு பக்கம் போயிடுச்சு. இந்த சினாரியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் எனக்கு தோணுது ஒன்றே ஒன்று தாங்க, அன்புக்கு அடங்காத உயிரினங்கள் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. நாமளும் முடிஞ்சவரை எல்லாரோடையும் அன்போடு இருப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.